இன்றைய செய்திகள் டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. வணக்கம். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் இரண்டாம் கட்டம் துவக்கம். இந்தியாவின் மிக வேகமாக வளரும் மாநிலமாக தமிழகம் முதலிடம் பிடித்து சாதனை. தேசிய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய முதல் டிஜிட்டல் சென்சஸ் நடத்த ஒப்புதல். மற்றும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் ஆசியக் கோப்பை கிரிக்கெட்டில் இந்தியா சாம்பியன். இனி விரிவான செய்திகள். முதலாவதாக தமிழ்நாடு செய்திகள். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதில் புதிதாக பதினாறு லட்சத்து தொள்ளாயிரத்து நாற்பது பயனாளிகள் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் இத்திட்டத்தின் மொத்த பயனாளிகளின் எண்ணிக்கை ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. பெண் குழந்தைகளின் நலன் காக்க கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி போடும் புதிய திட்டத்தையும் தமிழக அரசு அடுத்த மாதம் தொடங்குகிறது. முதற்கட்டமாக அரியலூர், தருமபுரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் ஒன்பது முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு இத்தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. இதற்கிடையே சென்னையில் ஒரு புதுமையான முயற்சியாக முழுவதும் பெண்களே இயக்கும் மாநகர பேருந்து சேவை வியாசர்பாடியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக பொருளாதாரம். தமிழகப் பொருளாதாரம் புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி நடப்பு நிதியாண்டில் பதினாறு சதவிகித வளர்ச்சியுடன் இந்தியாவின் மிக வேகமாக வளரும் மாநிலமாக தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக திகழும் தமிழகத்தின் ஜிஎஸ்டிபி முப்பத்தி ஒன்று புள்ளி பதினெட்டு லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தேசியச் செய்திகள். இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் டிஜிட்டல் முறையில் நடைபெறவுள்ளது. இதற்காக பதினொன்று ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வரலாற்றுச் சிறப்புமிக்க இந்த கணக்கெடுப்பில் இம்முறை ஜாதிவாரி விபரங்களும் சேகரிக்கப்பட உள்ளன. மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்புத் திட்டத்தின் பெயரை பூஜ்யபாபு கிராமப்புற வேலைவாய்ப்புத் திட்டம் என மாற்றவும், வேலை நாட்களை நூறிலிருந்து நூற்று இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தவும் மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. நிறைவாக விளையாட்டு. துபாயில் நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசியக் கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகத்தை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி பெற்றுள்ளது. இதில் பதிமூன்று வயதேயான இந்திய வீரர் வைபவ் சூரியவன்ஷி பதினான்கு சிக்சர்களுடன் நூற்று எழுபத்து ஒன்று ரன்கள் விளாசி சாதனை படைத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.